Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் பட்டாவுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இனிமேல் வந்து இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா வேண்டி விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இ-சேவை மையங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் முக்கிய உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காரு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா மாறுதலாக இருக்கட்டும் அல்லது புதிதாக பட்டா வேண்டி விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா எல்லாமே ஆன்லைன் மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் மிகவும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு இ-சேவை மையங்கள். இந்த இ-சேவை மையங்கள் மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் வந்து நம்மளோட பட்டா வேண்டி விண்ணப்பிக்கிறது, பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கிறது, அது போக பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், அதாவது பத்திரப்பதிவுத்துறையாக இருக்கட்டும், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், வருவாய்த்துறை, எல்லா டாக்குமெண்ட்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த அரசு இ-சேவை மையம் மூலம் தான் நம்ம வந்து பெற்றிருக்கோம். ஸோ அந்த வகையில் பட்டா வேண்டி விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஒரு முக்கிய சர்க்குலர் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது செய்தி வெளியீடு எண் 291, நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 9ஆம் தேதி வெளியிட்டிருக்காங்க பத்திரிகை செய்தியில். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தனியார் மற்றும் அரசு இ-சேவை மையங்களில் பணிபுரியும் பணியாளர்கள் பட்டா மற்றும் இதர சான்றுகள் கோரி விண்ணப்பம் செய்ய வரும் விண்ணப்பதாரர்களிடம் விண்ணப்ப கட்டணமாக அரசு நிர்ணயம் செய்யும் தொகையை விட கூடுதலாக 200 ரூபாய் கோரப்படுகிறது. மேலும் பட்டா மற்றும் இதர சான்றுகள் கோரி வரும் பொதுமக்களிடம் தாங்களே சம்பந்தப்பட்ட அலுவலகத்திலிருந்து பட்டா மற்றும் சான்றுகளை பெற்றுத் தருவதாக கூறி அதன் மூலம் அதற்கு ஈடான தொகையினை பெறுகின்றனர் எனவும் மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்களிடமிருந்து தொடர் புகார்கள் வந்த வண்ணமாகவே இருக்கிறது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு பட்டா வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு அரசு இ-சேவை மையம் அல்லது தனியார் இ-சேவை மையம் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ விண்ணப்பிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்ளை பண்ணுற சார்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம பட்டா வேண்டி பட்டா மாறுதல் இதெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ஒரு பவுண்டரிக்கு 200 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஒரு 4 பவுண்டரி அப்படின்னா நம்ம 800 ரூபா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இ-சேவை மையங்கள்லாம் அதிகமாகவே வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி புகார்கள்லாம் வந்த வண்ணமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா வருவாய்த்துறை மூலமாக கொடுக்கக்கூடிய ஜாதி சான்று, வருமான சான்று, இருப்பிடச் சான்று, ஸோ இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ஆனால் கவர்மெண்ட் நிர்ணயிக்கக்கூடிய சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டுக்கும் வந்து 60 ரூபா வந்து நிர்ணயிப்பாங்க. ஸோ அந்த இ-சேவை மையமே வந்து அந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிவிட்டு நாங்களே வந்து வாங்கி உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமருக்கு வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இதனால் அதிக சார்ஜஸ் பண்ணுற மாதிரி, அதாவது அதிக பணம் கஸ்டமர்கிட்ட வசூலிக்கிற மாதிரி இருக்குது பொதுமக்களிடமிருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணமாகவே இருக்குது. இது திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் ஸோ அனைத்து மாவட்டத்திலுமே இந்த புகார்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரர்களிடம் விண்ணப்ப கட்டணத்தை விட கூடுதலான தொகையை பெறுவதும் நம்ம சொன்ன மாதிரி தான் பட்டா மற்றும் இதர சான்றுகள் பெற்றுத் தருவதாக இடைத்தரகர்கள் பணி மேற்கொள்வதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இ-சேவை மையத்தில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இது போன்ற புகார்கள் வரப்பெறும் சம்பந்தப்பட்ட இ-சேவை மையங்களின் பொறுப்பாளர்கள் மற்றும் தொடர்புடைய பணியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எச்சரிச்சிருக்காங்க. மேலும் சம்பந்தப்பட்ட நபர்கள் உடனடியாக பணியிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். அவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாட்சியர்களும் தங்களுடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் இயங்கும் இ-சேவை மையங்களில் கண்காணிப்பு பணி மேற்கொண்டு மேற்படி புகார் வராத வண்ணம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ மேலும் இது தொடர்பான புகார்கள் இனிமேல் வரும் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் மற்றும் விண்ணப்பதாரர்கள் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ற எண்ணை தொடர்பு கொண்டு தங்கள் புகார்களை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த மாதிரி ஏதாவது குற்றங்கள் உங்கள் ஏரியாவில் நிகழுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சியரை அணுகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து மற்ற மாவட்டங்களாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாவட்டத்தோட இணையதளத்துக்கு போயிட்டு ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலக தொலைபேசி எண்ணை நீங்கள் எடுத்துக்கலாம் ஆன்லைன் மூலமாகவே. ஸோ இப்போ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா சம்மந்தமாக ஏதாவது ஆன்லைன் மூலமாக இ-சேவை மையங்களில் அப்ளை பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி இடைத்தரகர்கள் வேலையெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதே மாதிரி வருவாய்த்துறையின் மூலமாக கிடைக்கக்கூடிய சான்றுகள், அதாவது ஜாதி சான்று, வருமான சான்று, இருப்பிடச் சான்று, இந்த மாதிரி பல்வேறு தரப்பிலான சான்றுகள் எல்லாம் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இ-சேவை மையங்கள் மூலமாக பெறுகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அந்த இ-சேவை மையமே இடைத்தரகராக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.